என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கொரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த பதிவானது இன்று உன் கண்களில் பட்டால் அதை அலட்சியப்படுத்தாமல் இந்த வாராகி அம்மா சொல்வதை கேட்டு புரிந்து கொண்டு அதன்படியே நடந்து கொள். இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ மிகவும் அதிகமாக கோபப்படுகின்றாய். உன்னை பிடிக்காதவர்கள் உன் கோபத்தை தூண்டிவிட்டு நீ கோபத்தில் பேசும் வார்த்தைகளை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அடுத்தவர்கள் பார்வைக்கு உன்னை கெட்டவனாக அறிவிக்கின்றார்கள். தங்க பிள்ளையே, வேண்டுமென்றே உன் தன்மானத்தை சீண்டுகிறார்கள். நீ இந்த வாராகி அம்மா சொல்வதை புரிந்து கொள். தங்க பிள்ளையே, நீ ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உன் தன்மானத்தை மட்டும் இழந்து விடாதே. யாரிடமும் தலைகுனிந்து நிற்காதே. உன் மனசாட்சிக்கு விரோதமாக நடந்து கொள்ளாதே. உன்னை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கின்றார்கள். நீ முன்கோபக்காரன். இதை தெரிந்து கொண்ட உன் எதிரிகள் உன்னை சீண்டிவிட்டு ஏதாவது ஒரு சிக்கலில் உன்னை சிக்க வைக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன் முன்கோபத்தால் எத்தனையோ விளைவுகளை நீ சந்தித்து விட்டாய். இன்று உன் குடும்பத்தை பிரிந்து தனிமரமாக நிற்கின்றாய். இதற்கு தானே இந்த அம்மா பலமுறை உன்னை கோபத்தை குறைத்து கொள் என்று எச்சரித்து கொண்டே இருந்தேன். என் தங்க பிள்ளையே, இன்று உன்னுடைய இந்த நிலைமைக்கு யார் காரணம்? உன் முன் கோபத்தால் வந்த விளைவுதான் இது. போனது போகட்டும், இனியாவது அமைதியாக பொறுமையாக இரு. என் தங்க பிள்ளையே, உனக்கு யார் கெடுதல் நினைக்கின்றார்களோ அவர்களிடம் நீ மௌனத்தை கடைபிடித்தால் போதும், உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ உன் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று அதையே நினைத்து மிகவும் வருத்தத்துடன் இருக்கின்றாய். உன் குறைகளை இந்த வாராகி அம்மாவிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையை இந்த வாராகி அம்மன் பார்த்து கொள்கின்றேன். இனி உன் வாழ்க்கையை நினைத்து நீ கலங்காதே. உனக்கு நேர்ந்த கஷ்டங்களை இந்த வாராகி அம்மா தீர்த்து வைக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் எதிரிகள் செய்த சதியால் இன்று வேதனையும் வருத்தமும் உன்னை ஆட்டி படைக்கின்றது. என் தங்க பிள்ளையே, எந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றாயோ அந்த குடும்பம் உன்னை நினைத்து உன் வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ கள்ளக்கபடம் தெரியாதவன். யாராவது உன்னிடம் நல்லவர்கள் போல் வேஷம் போட்டு உன்னை ஏமாற்றி விடுகிறார்கள். நீ யாரையும் நம்பாதே. என் தங்க பிள்ளையே, உன்னை வீட்டை விட்டு வெளியேற்றியவர்கள் இப்பொழுது உன்னை நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, உன் அருமையை பற்றி அவர்கள் புரிந்து கொண்டார்கள்.
நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உன் குடும்பத்தாரிடம் போய் சேர்ந்துவிடு. என் தங்க பிள்ளையே, உன் அக்கம் பக்கம் உள்ளவர்கள் உன்னை பற்றி ஆயிரம் பேச்சு பேசுவார்கள். அதையெல்லாம் நீ பெருசுபடுத்தாதே. என் தங்க பிள்ளையே, நீ இப்படி தனிமையில் தவிப்பதை இந்த வாராகி அம்மாவால் பார்க்க முடியவில்லை. என் அன்பு குழந்தையே, உன்னை உன் குடும்பத்துடன் சேர்த்து வைக்கவே இந்த வாராகி அம்மன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, கிரகநிலை சரியில்லாத போது நாம் சில தவறுகளை செய்து விடுகின்றோம். அதனால் வந்த விளைவுகள்தான் நீ தனிமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. யாரோட வாழ்க்கையும் யாரும் அழித்துவிட முடியாது. என் தங்க பிள்ளையே, தெய்வங்களின் அருள் இல்லாமல் ஒரு துரும்பை கூட அசைக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, உனக்கு துணையாக வெற்றி நாயகியான இந்த வாராகி அம்மா இருக்கும் பொழுது உன்னை யாராலும் அசைக்க முடியாது. ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். நீ உன் குடும்பத்தாருடன் நிம்மதியாக வாழப்போகின்றாய்.